இன்றைய நிறைவு செய்தியாக டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபராக மீண்டும் இரண்டாவது முறையாக இன்று பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்ற உடனே மீடியாக்கள்லாம் பார்க்கும்போது நிறைய ஃபைல்ஸ், நிறைய விஷயத்துக்கு சைன் போட்டிருக்காரு அப்படிங்கக்கூடிய செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. அதுல அந்த WHO, world health organisation, அதனுடைய அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் செய்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு ஃபிளாஷ் நியூஸாவே பார்க்கப்படுகிறது. எதனால், எதற்காக அப்படின்னு இதை எப்படி பார்க்குறீங்க?
ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல செய்திகள் வந்திருக்கின்றன. இன்றைக்கு கூட வந்து ஆர்கனைசர் என்கின்ற அந்த வார இதழ் அதில் வந்து ஒரு பெரிய ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க. ட்ரம்ப் அதனால் வந்து பதவியேற்றதுனால உலக அளவில் எந்த அளவுக்கு பெரிய பெரிய பாதிப்புகள், என்னென்ன மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படி ஒரு பெரிய ஸ்டோரி நல்லா அருமையாக அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதை முழுக்க சொன்னோம்னா ஒரு மணி நேரம் அதுக்கே ஆகிடும், நீங்கள் அப்புறம் திட்டுவீங்க இல்லைங்களா? நான் சுருக்கமாக என்னுடைய மனசை தொட்ட ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டு நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு வரேன். இப்போ ஒரு குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து நான் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு முக்கியமாக ஒரு கருத்து என்ன சொல்கிறேன்னா, இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், சட்டவிரோதமாக மெக்சிகோவிலிருந்து இல்லை கனடாவிலிருந்தோ மற்ற நாடுகளிலிருந்தோ அமெரிக்காவுக்கு நுழைந்திருக்கக்கூடியவர்களை நாட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளி வெளியேற்றுவேன் இது ஒரு சொல்லியிருக்கார். ஏன்னா அது பெரிய பாதிப்பை ஐரோப்பா யூனியன்ல ஏற்படுத்தியிருக்க இந்த கண்கூடா பார்த்தவர் அவர். ஆகவே அந்த பாதிப்பு அமெரிக்காவுக்கு வரக்கூடாது. இப்போ அதை ட்ரம்ப் சொன்னோன்னே எல்லாம் பேசாம வாயை மூடிட்டு ஆமாமா அவர் அமெரிக்காவுக்கு பண்றது கரெக்ட் தான், அவர் நாட்டை காப்பாற்றணும் இல்லையா என்று பேசக்கூடிய இதே ஜேர்னலிஸ்ட் சிஏஏ சட்டம் வந்தபோது என்ன பண்ணாங்க? சிஏக்கு அடுத்த ஸ்டெப் என்ஆர்சி, என்ஆர்சி வந்த பிறகு அடுத்த ஸ்டெப்பு தான் இவர் சொல்லக்கூடிய இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வெளியேற்றக்கூடிய நடவடிக்கை. சிஏஏக்கு நாட்டில் எவ்வளோ எதிர்ப்பு வந்தது, இங்கே உள்ள எதிர்கட்சியிலிருந்து ஆரம்பித்து எல்லாருமே, எல்லா பத்திரிகையாளர்களும். ஆகவே இந்த விஷயத்துல அவரை பாராட்டுற. அதே போல அவர் வந்து ஒன்று பெரிய ஒரு பதவி வரத்துக்கு முன்னாடியே ஒன்று சொல்லிட்டாரு, அகண்ட அமெரிக்கா அமைப்புன்னு சொல்லிட்டார். கனடா எங்க நாடுப்பா, ஒரு மாகாணம், அந்த கிரீன்லாண்டை விலைக்கு எவ்வளோ விலைப்பா கொடுப்பா வாங்கிக்கிறேன் அப்படிலாம் பேசி ஒரே கலாட்டா பண்ணியிருக்காரு. அது நடக்குமா என்பது வேற விஷயம், அதை மெக்சிகோ நான் இணைச்சிக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. நீங்க உலக வரலாற்றை எடுத்து படிச்சீங்கன்னா யுஎஸ்ஏ என்பது இப்பதான் வந்திருக்கு. யுஎஸ்ஏக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கக்கூடிய யுஎஸ்ஏ என்பதுக்கு பழைய பேர் என்னன்னா நியூ மெக்சிகோன்னு பேர். இப்போ உள்ள இந்த டெக்சாஸ் கிழக்கு கடற்கரையோரமா நியூயார்க் இது தவிர இந்த eastern coastal area of US existing USA தவிர இப்போ உள்ள Mexico plus rest of the western USA முழுக்க சேர்ந்து நியூ மெக்சிகோ என்ற பேரில் அந்த காலத்தில் இருந்தது, தனி நாடாக இருந்தது
அமெரிக்கா என்ற பெயருக்கு முன்னால்.
பெயருக்கு முன்பு. எல்லாம் காலனி நாடுகள் தானே. அங்கிருந்து ரெட் இண்டியன்ஸ் ஆயிடுச்சு, ஸ்பானிஷ் ஒரு இடத்த பிடிச்சான், இங்கிலீஷ்காரன் பிடிச்சான், அப்புறம் இவங்களுக்குள்ள சண்டை போட்டாங்க. அதில் யார் கை வச்சு அவன் நிலத்தை பிடிச்சிட்டு அவங்களுக்குள்ள ஒரு நாடு இப்படிதான் பண்ணது. அந்த land it belongs to red Indians.
இப்போ இந்த மாதிரி அகண்ட பாரதம், அகண்ட அமெரிக்கா பண்றேன்னு இருக்காங்க. இப்போ RSSல என்ன சொல்லுவாங்கன்னா அகண்டா பாரதம் அமைப்போம் என்று சொன்னோம், எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. கல்ச்சுரலி பாகிஸ்தானோ ஆப்கானிஸ்தானோ அல்லது நேபாளமோ பர்மாவோ இதெல்லாம் ஒரே, ஸ்ரீலங்காவோ இதெல்லாம் ஒரே பாரத கல்ச்சுரல் இந்தியா என்று தான் வந்து அரவிந்த் ஆசிரமத்தில் போனீங்கன்னா பாரத் மேப் இப்படி தான் இருக்கும், கல்ச்சுரல் பாரத்னு என்று போட்டிருப்பார்கள்.
இல்லை இந்தியா
இதை கிண்டல் செய்தார்கள் எல்லாருமே. இப்போ அவங்களே வந்து இந்த மாதிரி ட்ரம்ப் சொன்னோடனே பேசாம ட்ரம்ப் சொன்னா சரிதான்ப்பா, நிலைப்பாடு மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால அதுக்காக சொல்ல வரேன். அதனால நீங்க சொன்னக்கூடிய கருத்தை வந்து நான் இப்போ நீங்க சொன்ன செய்திக்கு வரேன்.
World Health Organisation
அதாவது இந்த உலக சுகாதார நிறுவனம் என்ற பெயர்ல இந்த உலகத்தில் உள்ள முழுக்க எல்லாருக்கும் அந்த ஹெல்த் பற்றிய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டாப் மோஸ்ட் பாடியா இருக்க வேண்டிய WHO சைனாவுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது. அதை நம்மளே பல முறை ShreeTVல சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த கொரோனா என்ற வைரஸ் வந்து எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது, யார் பரவ காரணமானது, அந்த கொரோனா வைரஸ் வந்து சைனால தான் முதல்ல ஆரிஜின் மற்ற நாடுகளுக்கு வரது போது முதல்ல யூரோப்புக்கு தான் வருது. வரும்போது அதெல்லாம் பெரிய ஒரு டெட்லி வைரஸாக கிடையாது என்று சைனா முதல்ல சொன்னது. அதெல்லாம் ஒன்றும் பரவாது. அப்போ அதுக்கு முன்னாடியே பாதிப்பு முதல்ல அங்கதான் வந்திருக்கு. அதை பற்றி எச்சரிக்கை உலகம் முழுக்க சொல்லவே இல்லை. அப்ப சைனாவே அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டு வந்த போது உலக சுகாதார நிறுவனம் அப்படியே சைனா பக்கம் சாய்ந்து அது சைனா சுகாதார நிறுவனமாக மாறிவிட்டது. உலகத்துக்கே அவங்க they have to compensate. எத்தனை பேர் வேல்யூபிள் லைஃப், ப்ராப்பர்ட்டி எல்லாம் மற்ற லாஸ், ட்ரேட் லாஸ், இன்னும் பல நாடுகள் இன்னும் ஏன் மீண்டே எழுந்திருக்கல.
வர முடியல,
அத்தனை பேருக்கு சைனா தான் பாதிப்பு கொடுக்கணும், அந்த நட்டையீடு கொடுக்கணும்.
கம்பன்சேஷன்
ஆனால் சைனாலேருந்து வந்தது, சைனா தான் எல்லாத்துக்கும் காரணம் என்பதை அப்படியே என்ன சொல்றது, ஆஸ் ஆன் பேப்பர் வந்து சைனா is not liable என்பது போல அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் WHO செய்துவிட்டது.
responsible
இதை நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். இப்போ அதனால மானமுள்ள நாடாக என்ன பண்ணியிருக்காரு, அதை விட்டு வெளில வந்துட்டார். நீ யாரா, நீ சைனாக்காரனா இருக்க. அதனால அதை நான் பாராட்டுறேன், உண்மையிலேயே அவரை அந்த தைரியத்தை பாராட்டுகிறேன். அதை நம்ம இது பண்ணணும்.
இல்லை, இவர் ஏற்கனவே போன தடவை பிரசிடென்டா இருந்தப்பே அதை ரிமூவ் பண்ணதாகவும், அதன் பிறகு மறுபடியும் ஜோ பைடன் வந்து அதை விட்ரா பண்ணதாகவும் அப்படியும்
நம்ம இல்லை, அதாவது ஜோ பைடனை பற்றி வந்து அவர் ஒரு மேபி சைனா சார்ந்த ஒரு நிலைப்பாடு எடுத்தக்கூடிய ஆளாக இருந்திருக்கலாம், ஏதாவது பேரம் நடந்திருக்கலாம் பின்னணியில், நமக்கு தெரியாத பற்றி. இதில் நம்ம என்ன இன்னொரு விஷயம் கவனிக்கணும்னா, நம்ம எல்லாருமே வந்து உடனே ஒரு ஜனநாயக நாடு என்று சொன்னால் உடனே என்ன பண்ணுறோம்னா, உடனே அமெரிக்காவை பார்க்கணும், இல்லை வேற சில இங்கிலாந்தை பார்க்கணும், இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பைடன் பதவியேற்பு சமயத்தில் பாருங்கள், இந்த ட்ரம்ப் வந்த உடனே என்ன பண்ணார்னா, அந்த பைடன் பதவியை விட்டு விலகுவதற்கு முன்பு இதுக்கு முன்னால் வந்து இவருடைய இவருக்காக இது பண்ண கலவரக்காரர்களை சிறையில் ரிலீஸ் பண்ணிட்டார்.
ட்ரம்ப் வெளியில வந்தப்போ
ட்ரம்ப் போகிறதுக்கு முன்னாடி இவர் ரிலீஸ் பண்ணிட்டார், அவர் பதவி இறங்குறார். ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, இவர் பதவி ஏற்கும் போது பல பேர் கலவரம் பண்றாங்க. அந்த கலவரக்காரர்களை முதல்ல ரிலீஸ் பண்றாரு. இவர் ரிலீஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான், நோ கேஸ் நோ நத்திங், எல்லாம் வாபஸ், ஃபைல் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை பற்றி ஜனநாயகம் பேசக்கூடிய யாராவது பேசுவாங்களா? இதுக்கு முன்னால் பைடன் ஆட்சி இதுக்கு முன்னால் வந்த போது எந்த அளவுக்கு தேர்தலில் தில்லுமுள்ளு நடந்தது என்பது உலகம் முழுக்க எல்லாருமே செத்து போனாங்களா ஓட்டு போட்டிருக்காங்க. பல இடங்கள்ல வந்து அந்த வாக்காளர் எண்ணிக்கையோட அதிக ஓட்டு போலாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட குளறுபடிகள் தில்லுமுள்ளு பண்ணி தான் பைடன் ஆட்சிக்கு வந்தார் என்பது எல்லாருமே பக்க பக்கமாக எழுதியிருந்தாங்க.
கொலாப்ஸ்,
அதனால ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு அமெரிக்காவுக்கு அருகதையே கிடையாது. உண்மையிலேயே ஜனநாயக மாண்புகள் கட்டி காக்கக்கூடிய எல்லா பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், ஜனநாயக மாண்புகள் அத்தனையுமே காக்கக்கூடிய ஒரே நாடாக இந்தியா மட்டும்தான் உலகத்தில் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அதுக்காக அந்த உதாரணம் சொல்ல நினைக்கிறேன் நான். அதனால நம்ம நாட்டில் உள்ள எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது வள்ளுவர் குறள் ஒன்று இருக்கு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
பொருள் மெய்ப்பொருள் காண்பது,
நல்ல விஷயம் யார் சொன்னாலும் கேட்டுக்கணும். அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சில கருத்துக்கள் இவரை போல் நாமளும் தைரியமாக எடுக்கணும் என்பதை நம்ம எடுத்துக்கணும். ஆனால் எதற்கெடுத்தாலும் என்ன பண்ணுவாங்க, இங்கே உள்ள ஒரு கோஷ்டி அமெரிக்காவை பார், இதுக்கு முன்னாடி அதே போல என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட்லாம் சேர்ந்து இப்ப சைனாவை பார் சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி ரஷ்யாவை பார் அப்படிம்பா, இப்ப சைனாவை பார், இடம் மாறிடுச்சு அவ்வளவுதான், சைனாவை பார்.
சைனாவை பார், ரஷ்யா
RSS உடைய ரெண்டாவது தலைவராக இருந்தார் குருஜி கோல்வால்கர். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நாம் யாரை சார்ந்த நிலைப்பாடு இருக்கணும் அப்படின்னு ஒரு தடவை கேட்டிருக்காங்க. அவருடைய அந்த பதில் வந்து ஞானகங்கை என்கின்ற அந்த புத்தகத்தில் வந்து இருக்கு. ரொம்ப அழகா சொல்லியிருப்பார், நாம் யாருடைய கார்பன் காப்பியாகவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமெரிக்காவையும் பார்க்காத, ரஷ்யாவையும் பார்க்காத. அப்ப என்ன யாரை பார்க்கறது? நம்ம நாமளே பார்த்துக்கலாமே. அமெரிக்காங்கிறது 400 வருஷத்துக்கு முன்னால உதித்த நாடு. நம்ம நாடு எப்போ உதித்தது யாருக்குமே தெரியாது. தொன்று இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பு நிலங்கள் தாய் தான் பாரதியார் பாடுறாரு.
உணராத.
அவ்வளோ பழமையான நாடு. இப்ப நமக்கு தெரியாது எதா இருக்கா? அப்ப நம்மளே நம்ம பார்த்துக்கலாமே. அப்படி பார்க்கக்கூடிய பார்வைக்கு பேர் தான் சுதேசி. உனக்கு வேண்டிய வழிமுறை நீயே உருவாக்கிக்கொள். இதை அவர் சொல்லி அழகா சொல்லியிருக்கார். அதனால நாமும் வந்து இப்ப கிட்டத்தட்ட இப்ப ஜெய்சங்கர்ஜி அவர்கள், மோடி அவர்கள் வந்த பிறகு இந்த நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பித்திருக்கிறது. நாம் நாமாக இருப்போம். அவர் அமெரிக்காவுக்காக இருக்கட்டும், அமெரிக்காவுக்காக அவர் எடுப்பார், நாம் நமக்காக நிலைப்பாடுகள் நாம் எடுப்போம் என்று சொல்லி இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.